லண்டனிலிருந்து ஆக்லாந்தை நோக்கி 247 பயணிகளை ஏற்றிக்கொண்டு லண்டனிலிருந்து ஆக்லாந்தை நோக்கி புறப்பட தயாராகிவிட்டன. இந்த இடைப்பட்ட தூரங்களில் 5 விமான நிலையங்களில் தரையிறங்கிவிட்டு பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்லும். முதலாவதாக மும்பை, அடுத்தது சென்னை, பிறகு மலேசிய தலைநகர் கோலாலம்பூர், பிறகு பெர்த் அண்ட் மெல்பர்ன், பிறகு முழுமையான தன்னுடைய பயணத்தை முடித்துக்கொண்டு ஆக்லாந்து விமான நிலையத்தில் தரையிறங்கும். 3 விமான நிலையங்களில் கடந்த இந்த விமானம் மலேசிய கோலாலம்பூருவில் தரையிறங்கிவிட்டு ஆக்லாந்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது இந்த விமானத்தினுடைய இன்ஜின் செயலிழந்து விடுகிறது. அருகில் உள்ள விமான நிலையத்தை தொடர்பு கொண்டு இந்த விமானத்தினுடைய தகவல் தெரிவிக்கப்படுகிறது. அப்போது இந்த விமானம் இந்தோனேசிய வான்பரப்புக்கு மேலே பறந்து கொண்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. 22,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானம் 12,000 அடி உயரம் கொண்டு வரப்பட்டு தரையிறங்குவதற்கு தயாராக இருந்தது. இந்த விமானம் பத்திரமாக தரையிறங்கிய இந்த விமானத்தினுடைய 4 இன்ஜினும் ஒரே சமயத்தில் செயலிழந்தது காரணம் இந்தோனேசியாவில் உள்ள எரிமலை.